இப்போ நீ என்ன நிற்க போகிறேண்ணாத்த நான் எம்எல்ஏக்கு நிற்கிறேன் எம்எல்ஏ வாழ்த்துக்கிறேன்னு நாங்களாம் கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவோம் ஆனா எம்எல்ஏவோட வேலை என்ன அண்ணாத்து உங்கள் வேலை என்ன அண்ணாத்து நீ ஒரு வேளை எம்எல்ஏ ஆயிட்டப்பா என்ன ரோடு போடுறது எது ரோடு ரோடு போடுறது ரோடு போடுறது தண்ணி வருதான் பாக்குறது குப்பை அல்றது தண்ணி வருதான் பாக்குறது ரோட் லைட் எரிதான் பாக்குறது ரோட் லைட் எரிதான் பாக்குறது சுகாதார மையம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது சுகாதார மையம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது அப்புறம் சாலை நல்லா இருக்கான்னு பாக்குறது ரோடு போறது அப்புறம் சாலை நல்லா இருக்கான்னு அதை தெருங்க இது தெரு தெரியுத சாலை சின்னதா இருந்தா தெருங்க இதெல்லாம் பாக்குறது அப்புறம் நெல் கூட அமைக்கிறது இதெல்லாம் பாக்குறது எம்எல்ஏ எம்எல்ஏ சரி என்ன இப்போ இதுக்கு மேல உங்களுக்கு மேல எம்பி இருக்காரு

ரோடு பாக்குறது ரோடு பாக்குறது தண்ணி பாக்குறது தண்ணி பாக்குறது கரண்ட் பாக்குறது அந்த இது குப்பை வாடுறது குப்பை வாடுறது நேர் கூட அமைக்கிறது இது சுகாதார மையம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது சரி அண்ணா அண்ணக எம்பி பாக்குறது அப்புறம் எம்எல்ஏ பாக்குறது ஜே பாக்குறது அப்புறம் அந்த கவுன்சிலர் அவரு என்ன பாப்பா வேலை அவங்க எங்களுக்கு கீழங்க உங்களுக்கு அவங்க என்ன வேலை பாப்பாங்க அவங்க இந்த மாதிரி இல்ல அவங்க வந்து என்ன பாப்பாங்கன்னா ரோடு பாக்குறது குழந்தை பாக்குறது கரண்ட்டு ரோட்ல எரியதானு பாக்குறது குப்பை வாடுறது நேரக்கூடை அமைக்கிறது சுகாதார மையத்தில் டாக்டர் கார மருந்து இருக்கான்னு பார்க்கறது எல்லாத்துக்கும் ஒரே வாரம் வரேன் வாரம் இப்ப இந்த வார்டு மெம்பர்னு ஒரு சில அவங்க என்ன பார்ப்போம்னா வாடு வார்டு மெம்பர் ரோடு பாக்குறது குப்பை வர்றது தண்ணி ஊற்றுறது ரோட்ல லைட் எரிய இது ஆக உள்ள வேலையை தான் இப்போ எல்லாரும் பார்த்துக்கலாம்